Andean condor தென் அமெரிக்காவில் ஆண்டிஸ் மற்றும் சாண்டா மார்டா மலைப்பகுதிகளிலேயே காணப்படுது. வடக்குல வெனிசுலா மற்றும் கொலம்பியாவில் தொடங்கி பின்னர் தெற்கே ஈக்குவடர், பெரு மற்றும் சிலி நாட்டில் ஆண்டிஸ் வழியாகவும் பொலிவியா மற்றும் தெற்கு அர்ஜென்டினா வழியா டியரா டெல் ஃபெகோ வரைக்கும் காணப்படுது. ஆண்டியன் காண்டர் தென் அமெரிக்காவோட வானத்தை ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் ஆட்சி செய்யுதுன்னா ஆச்சரியமா இருக்குல்ல? ஆமாங்க, இன்கா புராணங்கள் இதை புனிதமானதாகவும் வானத்துக்கும் பூமிக்கும் இடையிலான ஒரு தூதுவர்னு சொல்லுது. இது இறந்து அழுகுன உயிரினங்களை உண்ணுறது மூலமா நிலத்தை சுத்தம் செஞ்சு அதன் மூலமா சுற்றுச்சூழல் அமைப்புல ஒரு முக்கியமான பங்கு வகிக்குதுங்க. ஆனா இந்த வானத்து ராஜாவுக்கு கூட ஆபத்து இல்லாம இல்லைங்க. வாழ்விட இழப்பு, பூச்சிக்கொல்லிகள் கலந்த சடலங்கள் மூலமா விஷம் மற்றும் மின்கம்பிகள்ல மோதி அதன் காரணமா உயிரிழப்புன்னு பல அச்சுறுத்தல்களுக்கு உள்ளாகி இருக்கு. ஒவ்வொரு வருஷமும் குறைவான இவற்றோட கூடுகளையே பார்க்க முடியுதுன்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. காண்டோர் நீண்ட நாட்கள் வாழக்கூடிய ஒரு பறவை. கிட்டத்தட்ட எழுபது வயசு வரைக்கும் இவை வாழும். ஆனா இதோட இனப்பெருக்கம் ரொம்பவே மெதுவாக தான் இருக்கும். ஒவ்வொரு இரண்டு ஆண்டுக்கும் ஒரு முறை ஒரே ஒரு குஞ்சு மட்டும்தான் பொரிக்குது. அதனால ஒன்றை இழந்தா கூட அது ரொம்ப பெரிய தாக்கத்தை கொடுக்கும்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. ஒரு காலத்துல பரவலா இருந்த இந்த பறவையினம் இப்ப துண்டு துண்டா பாதுகாக்கப்பட்ட மண்டலங்களையே நம்பி இருக்குது. ஐயூசிஎன் பட்டியலின்படி பாதிக்கப்படக்கூடிய இனங்களா வகைப்படுத்தப்பட்ட இந்த ஆண்டியன் காண்டோர் பறவைகளுடைய எண்ணிக்கை ஆறாயிரத்துல இருந்து ஆறாயிரத்தி ஐநூறு வரைக்கும் இருக்கும்னு சொல்றாங்க. இதுல பெரும்பாலும் பாதுகாக்கப்பட்ட பகுதிகளிலேயே வாழுது. அதிக அளவுல அர்ஜென்டினா, சிலி மற்றும் பெரு போன்ற நாடுகள்ல தான் இந்த பறவைகள் இருக்கு. ஒரு கம்பீரமான உயிரினமா பண்டைய கலாச்சாரம் மற்றும் ஆன்மீக முக்கியத்துவத்தோடையும் எல்லாத்துக்கும் மேல சுற்றுச்சூழல் சமநிலைக்கு ரொம்ப முக்கியமான பங்களிப்பை தர்ற இந்த ஆண்டியன் காண்டோரை கண்டிப்பா நம்ம பாதுகாக்கணுங்க. இதோட நெருக்கமான இனம்தான் கலிஃபோர்னியா காண்டோர். இவற்றை வட அமெரிக்கால கலிஃபோர்னியா, அரிசோனா, உத்தா பகுதிகளில் மட்டுமே பார்க்க முடியும். கலிஃபோர்னியா காண்டோர் பறவை அழிவுல இருந்து மீண்டு வந்த ஒரு அற்புதமான வரலாற்று சின்னமா திகழுதுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.